அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் பனிக்காலம், குளிர்காலங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கான ஒரு எளிய மூச்சு பயிற்சிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த குளிர்காலம் ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மூக்கடைப்பு, ஜலதோஷம், அதனால நிறையா பாதிக்கப்படுவாங்க. சில நேரம் வந்து காய்ச்சலே வந்து வந்துடும். இதுல சைனஸ் பிரச்சனை, ஏற்கனவே இந்த தலையில வந்து எனக்கு நீர் கோர்த்துட்டு இருக்கோம், முகத்துல வந்து நீர் கோர்த்துட்டு இருக்கோம், இந்த மாதிரி பிரச்சனை ஏற்கனவே உள்ளவங்களுக்கு இந்த பனிக்காலம் குளிர்காலம் வரும்போது என்ன ஆகும்னா இந்த பிரச்சனை ரொம்பவே அவங்களுக்கு அதிகமா இருக்கும், ரொம்ப தொந்தரவா இருக்கும். இது போக சிலவங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ இந்த ஆஸ்துமான்னு சொல்லக்கூடிய அந்த மூச்சு இழப்பு இது இருக்கிறவங்களுக்கு இன்னும் ரொம்ப இது பெரிய தொல்லையா இருக்கும். பெரியவங்க கொஞ்சம் சமாளிச்சிருவாங்க. ஆனா சின்ன குழந்தைங்க, பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் ரொம்பவே சிரமமா இருப்பாங்க. நம்ம உடனே என்ன பண்ணுவோம்னா ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம உடனே ஊசி போட்டு மாத்திரை போட்டு இதை சரி செய்வோம். அதுக்கு அப்படியே என்ன செய்யும்னா உடம்பு பழகிரும். வளர்ந்து பெரியாளாகிற வரைக்கும் நமக்கு ஒரு சின்ன அந்த ஜலதோஷம் மூக்கடைப்பு வந்துட்டாலே நமக்கு ஊசி மாத்திரை எடுத்தா தான் இது தீரும் அப்படின்னு என்ன செய்யும், உடம்பு பழகிரும். ஸோ அதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கும் அந்த பிரச்சனையை நம்ம ஈஸியா சரி பண்றதுக்கும் இப்ப பார்க்கக்கூடிய இந்த மூச்சு பயிற்சிகளை நீங்க தொடர்ச்சியா வந்து செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து நமக்கு என்ன செய்யும், சரியாயிரும். எப்போதும் அந்த கிளைமேட் வந்துச்சுன்னா, அந்த மூக்கு அடப்பு வந்துச்சுன்னா வரும். அப்புறம் நமக்கு உடனே சரியாகிறத வந்து என்ன செய்யலாம், நம்மளே வந்து நல்லா பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த பயிற்சி எப்படி செய்யறதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு தரையில உட்காந்துக்கோங்க. மேட் ஏதாவது விரிச்சுக்கோங்க. எனக்கு தரையில உட்கார முடியாது, இந்த மாதிரி கீழேயே உட்கார முடியாதவங்க நீங்க சேர்லயோ சோபா கட்டில் எதுல வேணாலும் உட்கார்ந்து இந்த பயிற்சியை வந்து செய்யலாம். சிலவங்க வஜ்ராசனா போட முடியும் எனக்கு அப்படின்னா நீங்க வஜ்ராசனா போட்டும் இந்த பயிற்சியை செய்யலாம். பத்மாசனா போட முடியும் அப்படிங்கிறவங்க பத்மாசனா போட்டும் நீங்க இந்த பயிற்சியை செய்யலாம். ஸோ எப்படி செஞ்சாலும் பயிற்சி செய்யும் போது நமக்கு முதுகு வந்து என்ன இருக்கணும், நல்லா நேரா வச்சுட்டு இந்த பயிற்சியை செய்யணும். ஸோ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி இந்த பஸ்திரிகா பிராணாயாமா. முதுகை நேரா வச்சுக்கோங்க. இதுல உங்களுடைய கைகளை இந்த மாதிரி தோள்பட்டை கிட்ட இந்த மாதிரி வச்சுக்கோங்க. விரலை நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணணும். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மூச்சை இழுக்கும் போது கையை மேலே தூக்கி விரலை வந்து என்ன செய்யணும், ஃபுல்லாக ஓப்பன் பண்ணணும். திரும்ப மூச்சை நல்லா ஃபோர்ஸாக அழுத்தமாக கீழே விடும்போது கையை நல்லா டவுன் பண்ணி விரலை நல்லா க்ளோஸ் பண்ணணும். நல்லா பாருங்க. Inhale, exhale, inhale, exhale. So இந்த பயிற்சி பண்ணும்போது உங்களுக்கு அந்த மூக்குல இருந்து அந்த சளி, அந்த நீர் எல்லாம் வரலாம். அது வரட்டும். நீங்க ஏதாவது டவல் அந்த மாதிரி ஏதாவது விரிச்சுக்கோங்க. இல்லை நீங்க அந்த சளி வருதுன்னா உடனே தொடச்சிட்டு கூட நீங்க திரும்ப என்ன செய்யணும், அந்த பயிற்சியை விடாம செய்யணும். முதல்ல இந்த பயிற்சியை மெதுவா செய்யுங்க. நீங்க சில இடங்கள்ல பார்க்கலாம், ரொம்ப வேகமா செய்யற மாதிரி பார்த்துருக்கலாம். முதல்ல மெதுவாவே செய்யுங்க. நிறுத்தி நிதானமா விரலை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. முதுகை நேரா வச்சுக்கோங்க. மூச்சு இழுக்கணும், ஃபோர்ஸா விடணும். மூச்சு ஃபோர்ஸ் எக்ஸேல், மூச்சு ஸோ இந்த மாதிரி ஒரு 10 தடவை நீங்கள் என்ன செய்யணும், இந்த பயிற்சியை செஞ்சு பார்க்கணும். ஸோ எவ்வளோதான் நம்ம தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணாலும் ஒவ்வொரு நாளும் உடம்புல அந்த கபம் அப்படின்னு கபம் கட்டக்கூடிய அந்த சளித்தன்மை வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்கள் இந்த பயிற்சி செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த சளி அந்த இதெல்லாம் வந்து என்ன செய்யும், நல்லாவே வெளியில வர்றதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு 10 தடவை நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. நிறுத்திட்டு திரும்ப நல்லா மூச்சு இழுத்து விட்டுட்டு திரும்ப ஒரு 10 தடவை செய்யுங்க. நீங்க இதை வந்து தொடர்ச்சியா செய்யறேன், நான் ஒரு மாசம் நல்லா அதை பயிற்சி பண்றேன் அப்படிங்கிற நிலை வந்ததுக்கு அப்புறமா நீங்க என்ன செய்யணும்னா கொஞ்சம் வேகமா செய்யலாம். இந்த மாதிரி முதுகை நேராக வச்சுக்கோங்க, விரலை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு 10 தடவை செய்தேன் பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். முடிச்சதுக்கப்புறம் கண்ணை அப்படியே மூடி அந்த அந்த வைப்ரேஷன் மாதிரி இருக்கும், அதை நல்லா நீங்கள் உணர்ந்து பாருங்க. அதுக்கப்புறமா நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஹை பிபி உள்ளவங்க, தலையில ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்க, அதுக்கப்புறம் தலையில வயிற்றுல கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், கண்ணுல ஏதாவது பிரச்சனை இருக்கு, அதுக்கு மருந்து எடுத்துட்டு இருக்கேன், ஸோ அப்படி உள்ளவங்க இந்த பயிற்சியும் இப்போ அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய கபாலபதி அப்படிங்கிற பயிற்சி, இது ரெண்டையும் வந்து நீங்க செய்ய வேண்டாம். அப்படி செய்யணும் அப்படின்னா உங்களுடைய மருத்துவர்கிட்ட வந்து நீங்க கேட்டுட்டு செய்யுங்க. இல்லை மற்றபடி தாராளமா எல்லாருமே என்ன செய்யலாம், இந்த பயிற்சியை நீங்க செய்யலாம். இப்போ அடுத்து கபாலபதி, முதுகை நல்லா நேராக வச்சுக்கணும். தேவைப்பட்டா நீங்க ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி சின்முத்ரா வச்சுக்கலாம். ஸோ வச்சுட்டு இதுல மூச்சை வெளியில விடுறதுல தான் வந்து கவனம் இருக்கணும். நல்லா பாருங்க, வயிறை உள்ள தள்ளி மூச்சை வெளியில விடணும். நான் வயிற்றுல உங்களுக்கு கையை வச்சு காமிக்கேன். ஒன்லி எக்ஸலேஷன் தான். அதாவது மூச்சை இன்ஹேல் பண்றது வந்து உடம்பு தன்னால எடுத்துக்கிடும், நம்ம அதுல கவனம் செலுத்த வேண்டாம். ஆரம்பத்துல இந்த பயிற்சி செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வாய் வந்து திறந்துட்டே இருக்கும், வாயை மூடி செய்ய முடியாது. ஆனா நீங்க வாயை மூடி செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். மூக்கு வழியா தான் மூச்சை வந்து நல்லா ஃபோர்ஸா வந்து எக்ஸேல் பண்ணணும். வாய் வழியா என்ன செய்யக்கூடாது, மூச்சை விடக்கூடாது. ஸோ இதுலேயே அதே மாதிரி ஒரு 10 தடவை 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
திரும்ப நீங்க ஒரு 10 தடவை இந்த பயிற்சியை செஞ்சு பார்த்துக்கணும். இதுவும் அதே மாதிரி தான். கொஞ்சம் நல்லா பயிற்சி பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் வேகமா செய்யலாம். கவனிங்க, முதுகை நேரா வச்சுக்கணும். மூச்சு. நிறைய யோகா பயிற்சிகள்லாம் செய்யறவங்க அவங்கெல்லாம் வந்து இதை ரொம்ப வேகமா செய்வாங்க. ரொம்ப சரியா செய்யறதா இருந்தா ஒரு வினாடிக்கு 2 முறை இந்த பயிற்சியை செய்யணும். அதாவது நமக்கு ஒரு நிமிடத்துக்கு பார்த்தீங்கன்னா 120 தடவை என்ன செய்யணும், இந்த கபாலபதியை செய்தா ரொம்ப சரியான ஒரு பயிற்சி. அந்த மாதிரி எல்லாரும் செய்யணும் அப்படின்னு கிடையாது, எல்லாராலையும் செய்ய முடியாது. தொடர்ச்சியா பயிற்சி இருந்துச்சுன்னா செய்ய முடியும். அந்த மாதிரி தான் செஞ்சா நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். நிறுத்தி நிதானமா இந்த பயிற்சியை நீங்க பயிற்சி பண்ணாலே போதும். ஒரு 10 தடவை செய்யுங்க, நல்லா நிறுத்திட்டு திரும்ப 10 தடவை செய்யுங்க, திரும்ப 10 தடவை, அந்த மாதிரி ஒரு 3 தடவை கூட நீங்க செஞ்சுக்கலாம். இந்த பயிற்சி செய்யும் போது உங்களுக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு, ஏதாவது கண்ணு வலிக்கிற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்க உடனே என்ன பண்ணுங்க, பயிற்சியை நிறுத்திடுங்க. எனக்கு நல்லா இருக்கு, இந்த பயிற்சி செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறவங்க தொடர்ச்சியா செய்யுங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பா நீங்க மோஷன் போயிட்டு தான் செய்யணும். வயிறை வந்து நீங்க காலியா வச்சுட்டு தான் இந்த பயிற்சியை செய்யணும். இல்லை எனக்கு காலையில இந்த மோஷன் பிரச்சனை இருந்துட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க நீங்க எப்போ மோஷன் போறீங்களோ ஸோ அதுக்கப்புறமா நீங்க இந்த பயிற்சி செஞ்சா போதும். ஸோ எம்டி ஸ்டொமக்ல இந்த பயிற்சி செய்யறது ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. ஓகே, ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி பிரம்மரி பிராணாயாமா. ஸோ போன வீடியோலேயே நம்ம இந்த பயிற்சியை போட்டிருந்தோம், நிறைய அதுக்கு விளக்கம் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ அந்த பயிற்சியை நம்ம எப்படி சொல்லி பார்ப்போம். இதுவும் ஒரு நல்ல பயிற்சி. தலையில நீர் கோர்த்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரி சைனஸ் பிரச்சனை, இது எல்லாத்தையும் என்ன செய்யும் இந்த பயிற்சியும் சரி பண்ணி நம்மளை எப்பவுமே என்ன செய்யும், ரொம்ப சுறுசுறுப்பா வச்சிருக்கோம். இதுலயும் நல்லா முதுகை நேரா வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ஒரு ஹம்மிங் சவுண்டுன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம வந்து அப்படின்னு ஒரு சவுண்டு விடுவோம் இல்லையா, அந்த சத்தத்தின் மூலமா இந்த பயிற்சி நம்ம பண்ண போறோம். முதுகை நேரா வச்சுக்கணும். உங்களுடைய பெருவிரலை வந்து இந்த மாதிரி காதை வந்து பெருவிரலை வச்சு அடைச்சிக்கணும். உங்களுடைய மோதிர விரல் இந்த மாதிரி மூக்குக்கு கீழே, சுண்டு விரல் அதுக்கு கீழே, நடுவிரல் இந்த மாதிரி மூக்கு மேலே, அப்புறமா ஆள்காட்டி விரல் இந்த மாதிரி புருவத்துக்கு மேலே. ஒவ்வொருத்தங்களுக்கு கொஞ்சம் வேறுபடலாம். இந்த மாதிரி வச்சுக்கணும். முதல்ல நல்லா மூச்சு இழுக்கணும். அதுக்கப்புறமா காதை நல்லா அழுத்தம் கொடுத்து காதை அடைச்சிட்டு கண்ணை மூடி என்ன பண்ணா இழுத்த மூச்சை அந்த சத்தத்தோட விடணும். நல்லா கவனிங்க.
கண்ணை திறக்காம கையை கீழே வச்சுட்டு நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ இந்த பயிற்சி நீங்க ஒரு 3 முறை இல்லைன்னா 5 முறை நீங்க செய்யணும். பெரும்பாலும் இந்த பயிற்சியை காலையில செய்யுங்க. நீங்க செய்யும் போதே ஒரு வண்டோட சத்தம் வந்து உங்களுக்கு கேட்கும். நல்லா அந்த அப்படின்னு கேட்கும். ரொம்ப லாங் டைமா செய்யணும் அப்படின்னு கிடையாது. அது நம்ம பயிற்சி பண்றதை பொறுத்து அந்த டயம் வந்து அதிகரிக்கும். உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய அந்த சத்தம் வந்து அந்த அந்த வைப்ரேஷன், அந்த அதிர்வு வந்து இங்க இருந்து ஃபைனலா பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகத்துல வந்து அந்த அதிர்வு வந்து முழுமையா முடியும். இதுக்கு மேல நம்மளால செய்ய முடியல அப்படின்னு ஒரு நிலை வரும். அதுக்கப்புறம் நீங்க கையை எடுத்துட வேண்டியதான். ஸோ இந்த பயிற்சி நீங்க தொடர்ச்சியா செஞ்சு பாருங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய பயிற்சி நாடி சுத்தி பிராணாயாமா, அனுலோம் வினுலோம்னு சொல்லுவோம். ஸோ அந்த பயிற்சியும் இப்போ நீங்க இதோட சேர்த்து கண்டிப்பா கடைசியா வந்து இந்த பயிற்சியை நீங்க செஞ்சு பாருங்க. முதுகை நேரா வச்சுக்கோங்க. இடது கையில இந்த மாதிரி சின்முத்ரா வச்சுக்கணும். வலது கையில இந்த மாதிரி நாசிக முத்ரா வச்சுக்கணும். அதாவது உங்களுடைய மோதிர விரல், சுண்டு விரல், அப்புறமா உங்களுடைய பெருவிரல், இதை மட்டும் நீங்க நீட்டி வச்சுக்கணும். முதல்ல வலது பக்கம் உங்களுடைய மூக்கை இந்த மாதிரி அடைச்சுக்கணும். இடது பக்கம் தான் நீங்க மூச்சை இழுக்கணும். இதை எப்போதுமே மாத்திரக்கூடாது. முதல்ல இடது பக்கம் நான் கையை வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு தெரியறதுக்காக. நல்லா மூச்சை இழுக்கணும். இந்த இழுத்த மூச்சை அப்படியே இடது பக்கம் அடைச்சிட்டு வலது பக்கம் அந்த மூச்சை விடணும். அதுல அப்படியே வலது பக்கம் இழுக்கணும். வலது பக்கம் அடைச்சிட்டு மெதுவா இடது பக்கம் விடணும். ஸோ இது ஒரு சுற்று. அதாவது இடது பக்கம் நல்லா மூச்சு இழுக்கும், அப்படியே வலது பக்கம் விடுறோம். வலது பக்கம் அப்படியே இழுத்து அப்படியே இடது பக்கம் விடுறோம். இது ஒரு சுற்று. இதே மாதிரி நீங்க 6 சுற்று இல்லைன்னா 12 சுற்று என்ன செய்யணும், இந்த பயிற்சியை செஞ்சு பார்க்கணும். நேரம் இருந்தால் 12 சுற்று செய்யுங்க. நான் வீடியோல உங்களுக்கு சீக்கிரம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் வேகமா பண்ற மாதிரி தெரியும். ஆனா நீங்க ரொம்ப நிதானமா மெதுவா செய்யணும். அதாவது நீங்க இழுத்த மூச்சை இன்னொரு பக்கம் விடும்போது ரொம்ப மெதுவா விடணும். நீங்க ஒரு 5 வினாடி மூச்சை இழுக்கிறீங்கன்னா நீங்க அது 10 வினாடியா தான் என்ன செய்யணும், இந்த மூச்சை வந்து வெளியில விடணும்.
இது பண்ணும்போதே உங்களுக்கு நீங்க இந்த பஸ்திரிகா, கபாலபதி, இந்த பிரம்மரி பிராணாயாமா இதெல்லாம் செஞ்சுட்டு இதை செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பயிற்சி பண்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இதை செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த மூக்கு அடப்பு எப்படி கொஞ்சம் சரியா இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே பார்க்க முடியும். இப்போ ரொம்ப எனக்கு மூக்கடைப்பு இருக்கு அப்படிங்கிறவங்க நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கபாலபதி செய்யும்போது நம்ம ரெண்டு பக்கம் செஞ்சோம் இல்லையா, அதை வந்து நீங்க என்ன பண்ணலாமா, ஒவ்வொரு பக்கமா கூட செய்யலாம். நீங்க ஒரு பக்கம் இந்த மாதிரி மூக்கை அடைச்சிட்டு ஒரு பக்கமா என்ன செய்யணும்னா இந்த கபாலபதியை செஞ்சு பார்க்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ஒரு ஒரு பக்கம் செய்யுங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் செஞ்சு பாருங்க. ஒரு ஒரு பக்கம் செய்யும்போது எந்த பக்கம் அடப்பு இருக்கோ அது கொஞ்சம் சீக்கிரம் திறக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். ஸோ இப்போ பார்த்த இந்த மூச்சு பயிற்சி எல்லாமே நீங்க முதல்ல கவனமா பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. வீடியோல உங்களுக்கு ரொம்ப லென்த்தா தெரியலாம் வீடியோ பார்க்கறதுக்கு. ஆனா இந்த பயிற்சியை நல்லா செஞ்சோம் அப்படின்னா வெறும் 5 நிமிஷத்துல என்ன பண்ணலாம், அந்த பயிற்சியை நல்லாவே செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.